ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ட்ரேடிங்கில் இருக்கிற ஒரு முக்கியமான சீக்ரெட்ஸை நம்ம உடைக்க போகிறோம். அதில் ஒன்று தான் chart patterns. இந்த சார்ட் பேட்டர்ன்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ரிவர்சல் சார்ட் பேட்டர்ன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் chart patterns. அந்த சார்ட் பேட்டர்ன்ஸ்லாம் ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இருக்கிற ஃபஸ்ட்டு சார்ட் பேட்டர்ன் என்னென்னு பார்த்தீங்கன்னா டபுள் பாட்டம். இந்த டபுள் பாட்டம் எப்படி மார்க்கெட்டில் உருவாகும்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூ மாதிரி உருவாகும். அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சப்ளை ஜோன், இது வந்து டிமாண்ட் ஜோன். இங்கே டிமாண்ட் ஜோனில் ஒரு டைம் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்ப சப்ளை ஜோனுக்கு போயிட்டு திரும்ப டிமாண்ட் ஜோனுக்கு வரும்போது அதே இடத்துல மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணிவிட்டு சப்ளை ஜோனை உடைக்கும். உடைச்சி இந்த இடத்துல ரீடெஸ்ட் ஆகும்போது நம்ம என்ட்ரி எடுக்கலாம். இல்லைன்னா சில பேர் இங்கே உடைக்கும் போது என்ட்ரி எடுப்பாங்க. இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் இருக்கும், அந்த இடத்துல எஸ்எல் வச்சுப்பாங்க. இங்கே ஒரு ப்ரீவியஸ் ஹை இருக்கும், அங்கே ஃபஸ்ட் டார்கெட்டை வச்சுப்பாங்க. இந்த டிமாண்ட் ஜோன் இருக்குதுன்னு பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் இந்த எஸ்எம்சிலாம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பிளாக்கும் மார்க் பண்ணுவாங்க. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நேம் வச்சுக்கிறாங்க. ஆனால் அதோட ஒரிஜினல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டபுள் பாட்டம் தான். இந்த இடத்துல வந்து ஒரு ஆர்டர் பிளாக் மார்க் பண்ணி சில மாஸ்டராக இருக்கும் போது இங்கேயே வந்து எக்ஸ்பீரியன்ஸில் என்ட்ரி எடுப்பாங்க. நீங்கள் ஒரு பிகினராக இருக்கும்போது இந்த இடத்துல பிரேக் ஆகிட்டு இங்கே ரீட்ரேஸ் பண்ணிங்கன்னா என்ட்ரி ஆகிட்டிங்கன்னா அக்யூரேசி ஹையாகவே இருக்கும். நீங்கள் இந்த இந்த இடத்துலலாம் என்ட்ரி எடுக்கணும்னா நீங்கள் மார்க்கெட்டை நிறையா வாட்ச் பண்ணணும், எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணும்போது இந்த இடத்துலையே கூட நீங்களும் என்ட்ரி எடுக்கலாம். அடுத்த சார்ட் பேட்டர்ன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் டபுள் டாப். இது எப்படி ஃபார்ம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் சப்ளை ஜோனில் ஒரு எம் டைப்பில் ஃபார்ம் ஆகும். இங்கே பார்த்தீங்களா, இங்கே இடத்துல ஒரு ரியாக்ட் பண்ணியிருக்கு, திரும்பவும் அதே இடத்துக்கு வந்து ரியாக்ட் பண்ணும்போது அதுதான் எம்னு சொல்லுவாங்க. இங்கே இந்த லோவை பிரேக் பண்ணும்போது திரும்ப இந்த ரீட்ரேஸில் நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்கன்னா இதுதான் வந்து டபுள் டாப். இந்த ரெண்டு பேட்டர்னுமே மார்க்கெட்டில் அடிக்கடிக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக வரும், முக்கியமான சார்ட் பேட்டர்ன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேம் டபிள்யூ பேட்டர்ன் மாதிரி தான் இது வந்து ட்ரிபிள் பாட்டம், டபுள் பாட்டம் மாதிரி இது ட்ரிபிள் பாட்டம். மூணு டைம் டிமாண்டில் மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆகும்போது தேர்ட் டைம் ரியாக்ட் ஆகிட்டு வரும்போது இந்த ஹையை வந்து பிரேக் பண்ணுவோம். நாம் வந்து இந்த ரீட்ரேஸில் வந்து நம்ம என்ட்ரி எடுத்தது இங்கே ஸ்டாப் லாஸாக வச்சு ஃபஸ்ட்டு ஹையை வந்து நம்ம டார்கெட்டாக வச்சிங்கன்னா இதை தான் ட்ரிபிள் பாட்டம்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆப்போசிட் தான் வந்து ட்ரிபிள் டாப். சேம் அதே மாதிரி சப்ளையில் மூணு டைம் ரியாக்ட் ஆகிட்டு இந்த லோவை பிரேக் பண்ணும்போது ரீட்ரேஸில் என்ட்ரி எடுத்தாங்கன்னா இதுதான் ட்ரிபிள் டாப் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான பேட்டர்ன். அக்யூரசி வந்து ரொம்பவே ஹையாக இருக்கும். மார்க்கெட்டில் அடிக்கடிக்கு இந்த பேட்டர்னை நம்ம பார்க்க முடியும். சப்ளையில் ஒரு ஹை ஃபார்ம் ஆகிருக்கும், அந்த ஹையை வந்து ஸ்வீப் பண்ணும். இங்கே இருக்கிற எஸ்எல்லாம் எல்லாமே ஸ்வீப் பண்ணிவிட்டு திரும்ப இந்த லோ பண்ணி லோ வச்சுட்டு இந்த ஹைக்கு வரும்போது எல்லாம் என்ட்ரி எடுத்து எடுப்பாங்க. இங்கேயே கூட என்ட்ரி எடுப்பாங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. நாம் இந்த இடத்துல தான் என்ட்ரி எடுக்க போகிறோம்.
இந்த ரன் இந்த லோ இருக்குங்களா, அதை வந்து பிரேக் பண்ணிவிட்டு ரீடேஸ் ஆகிற இடத்துல என்ட்ரி எடுத்தோம்னா இந்த பேட்டர்ன் வந்து ஓட அக்யூரசி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹை. ரொம்பவே இந்த பேட்டர்னை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணவே போதும், ரொம்பவே ப்ராஃபிட்டபுளாக இருக்கலாம். அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா inverted head and shoulder. Head and ஷோல்டருக்கு opposite தான் இது. சேம் அதே தான், லோவை ஸ்வீப் பண்ணிவிட்டு ஒரு ஹை ஃபார்ம் ஆகும், இந்த இடத்துல லோ ஃபார்ம் ஆகும். இந்த ஹையை பிரேக் பண்ணும்போது ரீடேஸில் நம்ம என்ட்ரி எடுக்க போகிறோம். இந்த ரெண்டு பேட்டர்னுமே ரொம்பவே மார்க்கெட்டில் முக்கியமான பேட்டர்ன். அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரைசிங் வெஜ். மார்க்கெட் ஒரு சேனல் கூடால இப்படி ரியாக்ட் பண்ணிகிட்டே போகும். ஒன்ஸ் பிரேக் ஆகும்போது நம்ம இந்த இடத்துல என்ட்ரி எடுக்க போகிறோம். ப்ரீவியஸ் ஹையை வந்து ஸ்டாப்லஸாக வைப்போம், ப்ரீவியஸ் லோவை வந்து டார்கெட்டாக வைப்போம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபாலிங் வெஜ். மார்க்கெட் மேலேருந்து கீழே வந்து நிறைய டைம் வந்து அதே இடத்துல ரியாக்ட் பண்ணிவிட்டு இந்த ஹையை பிரேக் பண்ணும்போது நம்ம என்ட்ரி எடுக்க போகிறோம். கீழே எஸ்எல் வைக்குவோம், ப்ரீவியஸ் ஹையை எஸ் டார்கெட்டாக வைக்க போகிறோம். ரைசிங் வெஜ்ஜுக்கு ஆப்போசிட் தான் ஃபாலிங் வெஜ். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் பேட்டர்ன் வந்துட்டோம். ரிவர்சல் பேட்டர்ன்லாம் முடிஞ்சு இப்போ கண்டினியூஸ் பேட்டர்னில் கண்டினியூஸ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா முன்ன பார்த்தது எல்லாமே ரிவர்சலுக்கான என்ட்ரி. இது வந்து மார்க்கெட் வந்து கண்டினியூ ஆகி இப்போ அப் டைரக்ஷன் போகும், திரும்பவும் ஒரு சின்னதாக கரெக்ஷன் ஆகி திரும்பவுமே அப் டைரக்ஷன் மாறுறது தான் கண்டினியூஸ் பேட்டர்ன். சேம் டைரக்ஷன் போகிறது தான் கண்டினியூஸ் பேட்டர்ன். மார்க்கெட் அப்பில் போயிட்டுருக்கு, இது இந்த சேனலுக்குள்ளார திரும்பவும் மார்க்கெட் ரியாக்ட் ஆகிட்டு இந்த இடத்துல பிரேக் ஆகும் போது நம்ம என்ட்ரி எடுப்போம். ப்ரீவியஸ் லோவை வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு ப்ரீவியஸ் ஹை வந்து டார்கெட் வைக்கிறது தான் ஃபாலிங் வெஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. ஃபாலிங் வெஜ்ஜுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ரைசிங் வெஜ். இது வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸ் பேட்டர்னில் வருது. சேம் மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் போயிட்டுருக்கு, சின்னதாக ஒரு கரெக்ஷன், அதுவும் சேனலுக்குள்ளார கரெக்ஷன் ஆகி அந்த லோவை வந்து பிரேக் பண்ணும்போது என்ட்ரி எடுக்க போகிறோம். ப்ரீவியஸ் ஹையை ஸ்டாப் லாஸாக வைக்க போகிறோம். ப்ரீ இந்த மேக்ஸிமம் லோ டார்கெட் வச்சாங்கன்னா இது வந்து ரைசிங் வெஜ். அடுத்ததான் பார்த்திங்கன்னா புல்லிஷ் ஃப்ளாக். இதுவுமே ரொம்பவே ஒரு முக்கியமான பேட்டர்னுங்க. Double bottom, double top, head and shoulder, inverted head and shoulder. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புல்லிஷ் ஃப்ளாக், பேரிஷ் ஃப்ளாக். இந்த மூணு டைப் ஆஃப் பேட்டர்னுமே மார்க்கெட்டில் ஃப்ரீக்வெண்ட்டாக வரும். இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லோவிலேருந்து ஹைக்கு வருது. இது பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்ட் தான். அப் ட்ரெண்டில் ஒரு ஃப்ளாக் மாதிரி ஒரு கிரியேட் ஆகுது பார்த்தீங்களா. இந்த சேனலுக்குள்ளார மார்க்கெட் வந்து மூவ் ஆகிட்ருக்கும். ஒன்ஸ் அந்த சேனலோட ஐயை பிரேக் பண்ணும்போது நம்ம என்ட்ரி எடுக்குவோம். இங்கே ரீடெஸ்ட் ஆனோடனே என்ட்ரி எடுக்க போகிறோம். அந்த ஐயை வந்து டார்கெட் பண்ணுங்கன்னா இதுதான் புல்லிஷ் ஃப்ளாக். இதனுடைய ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா பேரிஷ் ஃப்ளாக். சேம் மார்க்கெட் கீழே வந்துட்டுருக்கு, ஒரு சேனல் ஃபார்ம் ஆகுது, அந்த சேனலுக்குள்ளார மார்க்கெட் ரியாக்ட் ஆகுது, லோவை பிரேக் பண்ணுது. அந்த சேனலோட லோவை பிரேக் ஆகும்போது நம்ம ரீ ரீட்ரேஸில் என்ட்ரி எடுக்க போகிறோம். இதுதான் பேரிஷ் ஃப்ளாக். இந்த ஃப்ளாக் பேட்டர்ன்ஸ்லாம் ரொம்பவே ஒரு முக்கியமான பேட்டர்ன். இது வந்து கண்டினியூஸ் பேட்டர்னில் புல்லிஷ் பெனன்ட் பேட்டர்ன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி ஒரு ஃபார்ம் ஆகுங்க. மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போயிட்டுருக்கு, ஒரு ட்ரையாங்கிள்குள்ளார இப்படி ஃபார்ம் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. அந்த ட்ரையாங்கிளை எப்போ வந்து பிரேக் பண்ணுதோ அப்போ வந்து என்ட்ரி எடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் ஐயை வந்து ஃபஸ்ட் டார்கெட்டை வைக்க போகிறோம். லோவை வந்து இங்கே ஒரு சப்போர்ட் இருக்கும், அங்கே வந்து செகண்ட் எஸ்எல் வைக்க போகிறோம். ஆனால் ஒரு சீக்ரெட் சொல்லவா, நீங்கள் மார்க்கெட்டில் டோஜிலாம் ஃபார்ம் பார்த்துருப்பீங்களா பார்த்துருக்கீங்களா? அந்த டோஜிலாம் இந்த மாதிரி பேட்டர்னுக்குள்ளார தான் ஃபார்ம் ஆகும். அந்த பேட்டர்னை ஒரு டோஜி கேண்டில், ஒரு டெய்லி கேண்டிலை எடுத்து லோயர் டைம் ஃப்ரேமுக்கு போகும்போது இந்த பேட்டர்ன் அதுக்குள்ளார இருக்கும் அப் ட்ரெண்டில். அதுவே லோ ட்ரெண்ட் டவுன் ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கும். இதுவும் ஒரு டோஜி தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா புல்லிஷ் ட்ரையாங்கிள் பேட்டர்ன். இது எப்படின்னா அப் ட்ரெண்டில் ஒரு சப்ளை ஜோன் கிரியேட் ஆகும். அந்த சப்ளை ஜோனுக்குள்ளாரையே வந்து மார்க்கெட் ரியாக்டிட்டு அந்த சப்ளையை பிரேக் பண்ணும்போது என்ட்ரி எடுக்க போகிறோம். டிபி அதுக்கு முன்னாடி இருக்கிற ஐ. அடுத்தது பார்த்திங்கன்னா பியரிஷ் ட்ரையாங்கிள். சேம் அது புல்லிஷ் ட்ரையாங்கிளுக்கும் ஆப்போசிட். மார்க்கெட் டவுன் ட்ரெண்டுக்கு போகுது, ஒரு லோ ஃபார்ம் ஆகுது, அந்த லோக்குள்ளாரையே ரியாக்ட் ஆகுது பார்த்தீங்களா? அப்போ வந்து அந்த லோவை பிரேக் பண்ணும்போது நம்ம என்ட்ரி எடுக்கிறோம் ரீட்ரேஸில். அவ்வளோதாங்க. இதுதான் மார்க்கெட்டில் ரொம்பவே ஒரு முக்கியமான பேட்டர்ன்ஸ். இந்த பேட்டர்னை மட்டும் நீங்கள் மாஸ்டர் பண்ணால் போதும், நீங்கள் ட்ரேடிங்கில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல் ஆயிடலாம். இந்த பேட்டர்னை வச்சு தான் எல்லாருமே வந்து எஸ்எம்சி கோர்ஸு, ஐசிடி கோர்ஸு, இன்னும் அவங்களே நிறைய பேர்லாம் வச்சு அந்த கோர்ஸ்லாம் க்ரியேட் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு ஃபாதர் ஆஃப் the மார்க்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சார்ட் பேட்டர்ன் மட்டும் தாங்க. இந்த சார்ட் பேட்டர்னை மட்டும் நீங்கள் மாஸ்டர் பண்ணால் போதும், நீங்கள் ட்ரேடிங்கில் ரொம்பவே சக்ஸஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஃபண்டட் அக்கௌண்ட் பாஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு ஃபுல் டைம் ட்ரேடராக கூட ஆகலாம். ஆனால் நான் full time trader success suggestion பண்ண மாட்டேன். ட்ரேடிங் எப்பயுமே ஒரு செகண்டரி இன்கமாக வச்சுக்கோங்க. இந்த பேட்டர்ன்லேயே ரொம்பவே முக்கியமான பேட்டர்ன்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டபுள் பாட்டம், டபுள் டாப். இதெல்லாம் நான் மார்க்கெட்டில் அடிக்கடி என்னோடய எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் அதிகமாக பார்த்துருக்கேன். இதெல்லாம் கூட நான் வந்து அதிகமாக பார்த்ததில்லை. ஆனால் ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் ரொம்பவே அதிகமாக பார்த்துருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புல்லிஷ் ஃப்ளாக், பேரிஷ் ஃப்ளாக் பார்த்துருக்கேன். இந்த மூணு பேட்டர்னை மட்டும் நீங்கள் மாஸ்டர் பண்ணால் போதும். மூணுனா பேரிஷில் ஒன்று, புல்லிஷில் ஒன்று, மொத்தம் ஆறு பேட்டர்னை மட்டும் நீங்கள் மாஸ்டர் பண்ணால் போதும், நீங்கள் ட்ரேடிங்கில் ரொம்பவே சக்ஸஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த பேட்டர்ன் தவிர வேறு எந்த பேட்டர்னும் மேக்ஸிமம் இருக்காதுங்க. இந்த பேட்டர்ன் மட்டும்தான் மார்க்கெட்டில் ஃபார்ம் ஆகும். இந்த ஒவ்வொரு பேட்டர்னுமே நீங்கள் எடுத்து ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் ஒரு பத்து பத்து இது வந்து ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து நீங்கள் வந்து ஜேர்னல் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி டபுள் பாட்டம்லேயே ஒரு பத்து எக்ஸாம்பிள்ஸ் எடுங்க, டபுள் டாப்பில் ஒரு பத்து எக்ஸாம்பிள் எழுதுங்க, ஹெட் அண்ட் ஷோல்டரில் ஒரு பத்து எக்ஸாம்பிள் எழுதுங்க, இன்வெர்டட் ஹெட் அண்ட் ஷோல்டரில் ஒரு பத்து எக்ஸாம்பிள் எழு எடுங்க. அதே மாதிரி புல்லிஷ் ஃப்ளாகில் ஒரு பத்து எக்ஸாம்பிள் எடுங்க, பேரிஷ் ஃப்ளாகில் ஒரு பத்து எக்ஸாம்பிள் எடுங்க. இது மட்டும் போதும். அந்த ஹோம்ஒர்க் மட்டும் நீங்கள் முடிச்சிட்டா போதும். நீங்கள் வந்து ட்ரேடிங் பண்ண ரொம்பவே கான்ஃபிடென்ட் ஆயிருங்க. உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குங்க. இந்த பேட்டர்ன்லாம் உடனே உங்களால் பார்க்க முடியாது. இதே மாதிரி பர்ஃபெக்டாக வந்து பேட்டர்ன் வராது மார்க்கெட்டில். அது வந்து கொஞ்சம் டிஃபர் டிஃபராக இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக மட்டும்தான் இந்த பேட்டர்ன்லாம் உங்களால் பார்க்கவே முடியும். நீங்கள் ட்ரேடிங்கில் சக்ஸஸ் பண்ண முக்கியமான விஷயம் வந்து மைண்டை வந்து கிளியராக வச்சுக்கணுங்க. மைண்டை வந்து குப்பை தொட்டி மாதிரி வந்து நிறைய விஷயத்த வந்து லோட் பண்ணக்கூடாது. பட் ட்ரேடிங்கை நீங்கள் லேர்ன் பண்ணுறீங்கன்னா எது முக்கியமோ அது மட்டும் வந்து ஃபில்டர் பண்ணி அது மட்டும் கற்றுக்கோங்க. கச்சா முச்சான்னு சொல்லிட்டு எல்லா ஸ்ட்ராட்டஜியும் கற்றுக்கிட்டு மைண்டை ஃபில் பண்ணி வச்சுக்காதுங்க.
மைண்டை காமாக வச்சுக்கோங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள். எந்த ஒரு பேட் ஹேபிட்குள்ளாரையும் நீங்கள் போகாதுங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரக்கு, தம்மு அதெல்லாம் தொடாதுங்க. அதெல்லாம் தொட்டிங்கன்னா இது வந்து ட்ரேடிங்ன்றது ஒரு மைண்ட் கேம். இந்த மைண்ட் கேமை நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணுன்னா மைண்டை கிளியராக வச்சுக்கணும். நீங்கள் அப்படி அந்த பேட் ஹேபிட்குள்ளார உள்ளே போயிட்டிங்கன்னா எப்படி மைண்டை கிளியராக வச்சுக்க போகணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஓகே, இந்த முக்கியமான பேட்டர்ன் நான் சொன்னேன்ல, இந்த எல்லா பேட்டர்ன்லையுமே ரொம்பவே முக்கியமான பேட்டர்ன் அந்த ஆறு பேட்டர்னையும் ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். ஹோம்ஒர்க் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு ஜேர்னல் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். கான்ஃபிடென்ட் வந்த அப்புறம் கீழே கமெண்டில் ப சொல்லுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு சொல்லிட்டு. இதுதாங்க இருக்கிறதுலே மிகப்பெரிய சீக்ரெட். இது தெரிஞ்சாவே போதும். இதுக்கு தான் வந்து எல்லாருமே வந்து வேறு வேறு பேர் வச்சுக்கிட்டு அவங்க வந்து கோர்ஸ் செல் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? இதை மாஸ்டர் பண்ணுங்கள் போதும். இதை மாஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கோர்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த கோர்ஸுமே புரியும். இதை மாஸ்டர் பண்ணாமல் உங்களுக்கு அந்த கோர்ஸுமே உங்களுக்கு புரியாதுங்க. ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மைண்டை ஃபில் பண்ணி தான் வச்சுருப்பீங்களே தவிர இந்த பேட்டர்ன்லாம் தெரியாமல் நீங்கள் எந்த கோர்ஸ் பார்த்தாலும் உங்களுக்கு புரியாது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த பேட்டர்னை வந்து மாஸ்டர் பண்ணுங்கள், மைண்டை கிளியராக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ட்ரேடிங் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.